ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம Veera pig farm வந்து இப்போ வந்து சாப்பாடு எப்படியெல்லாம் ரெடி பண்ணுறோம், எந்த மாதிரியெல்லாம் நம்ம கறி இதெல்லாம் நம்ம குடல், வேஸ்ட்டு தலை, கால், கோழிக்கால் இதெல்லாம் எப்படி இது பண்ணிவிட்டு அந்த ட்ரம்மில் போட்டு வச்சுருக்கோம். ஒரு பாயில் பண்ணி அப்படியே மொத்தமாக போட்டோம்னா நம்ம வீட்டுக்கு தேவையான சாப்பாடு மிஞ்சி இருக்கும்ல, அதெல்லாம் எடுத்து ஒன்றா சேர்த்து அந்த ட்ரம்மில் சேவ் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நம்மளுக்கு ரொட்டீன் நம்ம அடிக்கடி நம்ம ஊற்றிக்கலாம். மெயினாக வந்து காலையிலையும் சாயந்தரமும் 2 நேரம் ஊற்றினா போதும். நம்ம வந்து ப்ரீடிங் செக்ஷன் பண்ணுறதுனால இந்த மாதிரி ஒரு தண்ணியாக கஞ்சியும் தண்ணியும் கலந்து பண்ணுற மாதிரி பார்த்தா தெரியும் உங்களுக்கு. கோழி குடல், கஞ்சி, வேஸ்ட்டான அரிசி, கஞ்சி இதெல்லாம் ரெடி பண்ணி அதில் ஒரே ட்ரம்மில் போட்டு நம்மளுக்கு வாரத்துக்கு ஒரு 2 தாட்டி நம்ம ரெடி பண்ணால் போதும். பக்கத்தில் கொய்யா மரம், கொய்யா அந்த கீழே இது பண்ணதுனால நம்ம அதையும் எடுத்து போட்டுக்கிறது. கொஞ்சம் ஏதோ கொஞ்சம் வாரத்துக்கு கொஞ்சம் நிறையா திங்கிற மாதிரி கொஞ்சம் பண்ணிக்கிறது. இது வந்து இந்த 4 cent இடத்துல எப்படியெல்லாம் நீங்கள் வளர்க்கலாம், எப்படி இந்த பக்கத்தில் ஸ்மெல்லாம் வராமல் எப்படி வளர்க்கலாம் நீங்கள் அதை கேட்பீங்க. மெயின் வந்து ஒரு 2 ரூம் இருக்குது. வாங்கும் போதே 2 ரூமாக இருந்துச்சு. இது வந்து நம்ம வந்து ஒரு 2018-19 நம்ம மிஷின், அந்த வாட்ரு சர்வீஸ் மிஷின் வாங்கினது. நம்ம வண்டிக்காண்டி வாங்கினோம். இப்போதைக்கு வந்து நம்ம பண்ணைக்கு மாதிரி வச்சுக்கிட்டோம். இதை அடித்தோம்னா கொஞ்சம் நல்லா அழுக்கு இதெல்லாம் போயிட்டு நல்லா க்ளீனாக இருக்குது. நல்லா தாங்குது, ஆனால் நல்லாயிருக்கு. நாங்கள் அப்படியே செட் பண்ணி அப்படியே அப்படியே வச்சுருவோம். செட் பண்ணி வைக்கிறதுனால நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். மத்தியானம் வந்து ஒரு 12 மணிக்கும் ஒரு 2 மணிக்கும் இல்லாட்டினா ஒரு நேரம் அடித்தா போதும். ஓஸு வந்து ஒரு 20 அடி ஓஸு, அதை வந்து கம்பெனியில் கொடுத்த ஓஸ் வந்து நம்மளுக்கு உடஞ்சி போயிடுச்சு. இப்போ ரிட்டன் மாற்றணும். புதுசாக வாங்கிட்டு ஒரு 1000 ரூபாய்க்குள்ளே வந்துச்சு 20 அடி ஓஸு. இப்போ இது வந்து ரூமு, ஒரு ரூமு 9க்கு 8 இருக்கும். 9 அடி நீளம், 8 அடி அகலம். ஆனால் ஸ்லாப்பாக மட்டும் இல்லை. ஏன்னா வந்து நம்ம வாங்கும் போதே நம்ம கல் போட்ட இது மாதிரி இருந்தது. நம்ம வந்து ரெடி பண்ணல, தரையெல்லாம் எதுவுமே கை வைக்கலை. ஃப்யூச்சரில் நம்ம ரெடி பண்ணிடலாம்னு ஒரு ஐடியா. இது வந்து 2வது ரூமு. இது ரெண்டுமே பெண் பன்றி.
பெண் பன்றியாக இருக்கனால கொஞ்சம் ஓரளவு இந்த ஒரு ஒரு பன்னிக்குமே இந்த ஒரு அகலம் நீளம் இந்த ஒரு இது இருந்தாலுமே போதும், கரெக்டாக வளர்த்தரலாம் ஓரளவு. இது வந்து கிடாய்க்கு வந்து தனியாகவே நாங்கள் விட்ருவோம் எப்போவுமே. இப்போ அஞ்சுமே ப்ரீடிங் வந்து மேட்டிங் பண்ணி இருக்குது. பார்ப்போம், ஒரு மாதம் ஆகிருக்கு. போக போக அடுத்தடுத்து உங்களுக்கு என்னென்ன பண்ணலாம்னு பார்க்க உங்களுக்கு வந்து அப்டேட் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். தொடர்ந்து பாருங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா தண்ணி கஞ்சியமாக இருக்கிறதுனால நீங்கள் கேட்கலாம், தண்ணி கஞ்சியாக இருக்கே அப்படின்ட்டு. நம்ம வந்து ப்ரீடிங் செக்ஷன்னால முக்கியமாக வந்து கஞ்சியும் தண்ணியும் கலந்து ஊற்றுறது தான் நல்லா நிறையா சாப்பிடும். நம்ம உடம்பு அவ்வளோவா ஏறாது, உடம்பு பிடிக்காது, நார்மலாக அப்படியே வந்துக்கிட்டே இருக்கும். அதனால தான் தண்ணியும் கஞ்சியுமாக ஊற்றுறோம். இப்போ கஞ்சி தின்னுபிட்டு தண்ணி கிடக்கும், அது அப்பப்போ குடிச்சிக்கும். நம்ம இன்னும் அந்த இது அந்த தண்ணி குடிக்கிற மாதிரி அந்த ஒரு நிப்பிள் இன்னும் நம்ம செட் பண்ணல. செட் பண்ணும்போது உங்களுக்கு வீடியோ பண்ணுறேன். அது ஆர்ட்ரு இன்னும் பண்ணலை, கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணுவோம். நம்ம வந்து ஸ்டார்டிங் இப்போ தான் பண்ணுறோம். கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணால் தான் நம்மளுக்கு காஸ்ட்டுன்றதில் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். கொஞ்சம் கையில் காசு இருக்கும்போது பண்ணிக்கலாம். போக போக நம்ம நல்லா சம்பாதிக்கும் போது எல்லாமே ஃபிட் பண்ணிக்கலாம் நல்லா. இது வந்து அடுத்த ரூமு. அடுத்த ரூம்லாம் அதே சைஸு தான், 9க்கு 8 இருக்கும். 9 அடி நீளம், 8 அடி அகலம். அந்த இதோட கொஞ்சம் ஒரு அரை இன்ச்சு கொஞ்சம் கம்மியாக இருக்கும் அகலம். அதுதான் இந்த ஒரு பன்னிக்கு வந்து இந்த ஒரு அகலம் நீளம் அந்த ஒரு ரூமு போதும், போதுமான அளவு அதுதான். சில பேர் 8க்கு 10 இந்த மாதிரி சொல்லுவாங்க. அது வந்து இடம் இருந்தாலும் பண்ணிக்கலாம். இடம் நம்மளுக்கு மொத்தமாகவே ஒரு 3.5 cent 4 சென்ட்டுக்குள்ளே தான் வரும். அதனால் நம்ம வந்து இந்த மாதிரி ரூமு நம்ம தடுத்தாச்சு. நம்ம வாங்கும் போதே 2 வாடகைக்கு விட்ற மாதிரி 2 வீடு கட்டியிருந்தாங்க. நம்ம வாங்கினோன்னே அதை அந்த ஒரு ஒரு ரூமை வந்து 3ஆக பிரித்தாச்சு. அந்த ஒரு ரூமுக்குள்ளேயே 3 இதுவாக பிரித்தாச்சு. மெயின் வந்து செப்டி டேங்கு மெயினாக நம்ம வச்சுட்டு தான் அதுக்கப்புறமே நம்ம கட்டடம் கட்டணும். ஏன்னா வந்து நம்ம பக்கத்தில் வீடு இருக்கனால அந்த கழிவு தண்ணியெல்லாம் போடுறதுக்கு முக்கியமாக அது இடம் வேணும். ரெண்டாவது போர் வசதி இருக்கணும். இது பம்பிங் மோட்ரு நம்ம வாங்கும் போதே இருந்தது. அது நம்மளுக்கு தண்ணி தேவைப்பட்டுச்சுன்னா நம்மளுக்கு வந்து எடுத்துக்குவோம். இப்போதைக்கு வந்து நம்மளுக்கு பக்கத்தில் இருந்து எடுத்துக்கிறோம், வீதி பைப்பில் வந்து தண்ணி எடுத்துக்கிறோம். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ காட்டுறது இடம் வந்து ஃப்யூச்சரில் இது நீளமாக ஒரு மூணு தொழு 3 ரூமு கட்டுற மாதிரி. தாய் பன்றிக்கு ஒரு 3, இந்த பக்கத்து 3, அந்த பக்கத்து ஒரு 2 ரூமு. மொத்தம் இதில் ஒரு 5, அங்கிட்டு ஒரு 6, மொத்தம் 11 ரூம் இருக்கும். அது 11 ரூம்னால் போதுமான அளவு தான். ஒரு 10 பெண் பன்றி ஒரு ஆண் பன்றி விட்டோம்னா கரெக்டாக இருக்கும். ஏன்னா வந்து ஃபேட்டனிங்லாம் பண்ண முடியாது. ஏன்னா வந்து ரொம்ப ஸ்மெல் வரும். ரெண்டாவது நம்மளுக்கு லோக்கலில் அங்கிட்டு சாப்பாடு அதிகமாக கிடைக்கல.
ரூம் வந்து இந்த கழிவு தண்ணி போகிறது. அந்த ரூமில் உள்ளது அப்படியே செப்டி டேங்க் போய்ட்டு பிவிசி பைப்பு போட்டு அப்படியே வச்சுருக்கோம். அந்த லைனுக்கு அங்கே போயிடும். அது உள்ளே தான் இருக்குது செப்டி டேங்கு. அந்த ரூமுக்கு வந்து அப்படியே நேராக ஸ்ட்ரைட்டாக அப்படியே அங்கிட்டு போயிடும். 3 3 3 6 இதுவும் கழுவுறதுமே நேராக அங்கே தான் போகுது. இப்போ இது மட்டும் தனியாக எருகு மட்டும் தனியாக அள்ளி வச்சுக்கிறது. பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருங்க. முக்கியமாக எல்லாமே உங்களுக்கு அடிக்கடி சின்ன சின்ன விஷயம் கூட உங்களுக்கு ஒரு வீடியோ எடுத்து உங்களுக்கு அப்லோடு பண்ணுறேன். இப்போ தான் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுறோம், இடம் வசதி இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நாங்கள் என்னென்ன பண்ணுறோமோ உங்களுக்கு அடிக்கடி வரும். Bye, thank you, thank you.